நுண்ணறிவை வெல்வோமா முதலாவது பகுதியினூடாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ரைட், இன்னைக்கு நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற புலமை பரீட்சையில முக்கியமா தெரிக்க விட்ட கொஞ்சம் கணக்குகளை நம்ம பார்ப்போம். ரைட்டா? அந்த கணக்குங்களுக்கு எப்படி இலகுவான முறையில விடையை காண்போங்கிறதையும் இந்த வீடியோவின் மூலம் நம்ம பார்க்க போறோம். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மாணவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். வரிசை தொடர்பான ஒரு கணக்கு தான். நம்ம கணக்கு அதை ஆர்டர் பண்ணோம்னா மிக இலகுவா விடைக்கு போகலாம். இப்ப 4 நபர்கள் இருக்காங்க. ரைட்டா? பாத்திமா, மிஷேல், கவிஷா, ராமன். கவிஷா, ராமன். ரைட்டா? இந்த 4 பேர் தான் இருக்காங்க. ரைட். இப்ப இந்த கணக்குல எப்படி 4 பேர் இருக்காங்க தானே, இந்த 4 பேர் இருந்தாலும் நம்ம இந்த கணக்கை ஆர்டர் பண்றதுக்கு சரியான ஒரு வழிமுறைகள் ரெண்டு கொடுத்துருக்காங்க, இலகுவான வழிமுறைகள். அந்த மாதிரி இலகுவான வழிமுறைகளை வச்சுதான் இந்த வினாக்களுக்கு நம்ம இலகுவா விடையை காண போறோம். ரைட்டா? வாங்க அந்த வழிமுறைகள் என்னங்கிறத பார்ப்போம். முதலாவதா சொல்றாங்க என்னன்னா, இந்த மிஷேல் வந்து பாத்திமாவை விட என்னதான் மூத்தவராம். பாத்திமாவை விட மூத்தவர். ஆனா கவிஷா விட என்னதான், கவிஷா விட இளையவரா. அப்ப என்ன நடந்திருக்கும், மிஷேல் வந்து பாத்திமா விட மூத்தவர்னா பாத்திமா மிஷேலுக்கு அப்புறம் தான் வந்திருப்பாங்க. இப்ப மிஷேல் தான் முத வந்திருப்பாரு. ரைட். இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, என்ன அது, மிஷேலை விட கவிஷா மூத்தவர் அப்படிங்கிறாங்க தானே. மிஷேல் வந்து கவிஷா விட இளையவர்னா அப்ப கவிஷா வந்து மூத்தவங்க தான். ரைட். இப்ப இன்னொரு நம்மளுக்கு இது ஒரு ஆர்டர் பண்றதுக்கு ஒரு சிஸ்டத்தை கொடுத்துட்டாங்க. முதலாவது ஒரு வாக்கியத்தை கொடுத்துட்டாங்க. இதுக்கு அப்புறம் வர்றது என்னன்னா, இப்ப இந்த இவரை மெயின் பண்றாங்க. ராமன் வந்து மிஷேலை விட இளையவராம். மிஷேலை விட இளையவர் அப்படின்னா மிஷேலுக்கு அப்புறம் வந்துருவார். ஆனா இன்னும் கொஞ்சம் அதை மெருகூட்டி சொல்றாங்க, ராமன் வந்து மிஷேலை விட இளையவரா இருந்தவர் போதிலும் பாத்திமாவை விட மூத்தவராம். அப்ப பாத்திமாவுக்கும் ராமர் மிஷேலுக்கும் இடையில ராமன் வந்திருப்பார். ரைட்டா? ராமன், பாத்திமா. ரைட். இப்ப வினா என்னது, முதலாவது நபரும் இரண்டாவது நபரும் வரிசையில சரியா இருக்க முதலாவது நபரும் இரண்டா சாரி முதலாவது நபரையும் நான்காவது நபரையும். இப்ப முதலாவது நபர் யாரு? கவிஷா தான் முதலாவதா நிக்கிறாங்க. அடுத்த நான்காவதா நிக்கிறவர் யாரு? இந்த இறுதியா நிக்கிறாங்க பாத்திமா.
கவிஷா பாத்திமா தான் வர்ற விட. பாத்தீங்களா? கடுமையான லெஸ். நம்ம தான் ஓடிச்சுக்கிட்டு அப்பூ செம்ம கஷ்டமா இருக்கே, ஒன்றும் செய்யலையே அப்படிங்கிறது. எழுதி எழுதி செஞ்சா இலகுவா செய்யலாம். ரைட்டா? சிஸ்டம் எல்லாம் இல்லை, எழுதியாச்சு, அழகா கிரகிச்சாச்சு, செய்யற வேலைங்க தான் இந்த கணக்குங்க. இந்த நுண்ணறிவுங்கிறதே நம்மளுக்கு எவ்வளவு அறிவு இருக்குங்கிறத தீர்மானிக்கிற ஒரு பரீட்சை. ரைட்டா? இது உங்களுக்கும் எவ்வளவு உங்களுடைய புத்தி மட்டத்தை அதிகரிக்கிறதுக்காகத்தான் இந்த பரீட்சை நடக்குது. ரைட். இதெல்லாம் ஈஸியா செஞ்சுட்டு நீங்கெல்லாம் அறிவாளிங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ரைட், ஓகே, வாங்க. கிழமை நாட்களை வச்சு தரக்கூடிய ஒரு அற்புதமான வினா, மிக இலகுவான வினா தான் இந்த வினா. ரைட்டா? இந்த அற்புதமான வினாவை நம்ம எப்படி இலகுவா செய்வோம்னு பாருங்க. இதுல உங்களுக்கு எல்லாம் தெரியும். இன்று, அப்புறம் இறந்த காலத்தை சொல்ல போனா நேற்று, அதுக்கு அடுத்த நாள் நேற்று மறுதினம். ரைட்டா? அப்ப முந்தா நாள் அப்படின்னு நம்ம பேச்சு வழக்குல சொல்றது. அப்ப அதுக்கு அடுத்த நாள் நேற்றுக்கு முன்தினத்துக்கு முதல் நாள் அல்லது முந்தா நாத்துக்கு முதல் நாள். ரைட். அப்படியே முன்னுக்கு போவோம். முன்னுக்கு போனா இன்றைக்கு நாளை, நாளைக்கு அப்புறம் நாளை மறுதினம் அல்லது நாளான்றை. இப்போ அதுக்கும் அடுத்த நாள் கேட்டாங்கன்னா நாளான்றைக்கு அடுத்த நாள், நாளை மறுதினத்துக்கு அடுத்த நாள், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. ரைட்டா? அதை வச்சுதான் இந்த வினாக்களே இருக்கு. இப்ப என்னன்னா இந்த வினாவில சொல்றாங்க, முன்தினத்துக்கு முதல் நாள், அதாவது முன்தினத்துக்கு, நேற்றுக்கு முன்தினம் தானே, முன்தினத்துக்கு முதல் நாள் என்ன கிழமைனா வெள்ளி. முதல் நாள் என்ன கிழமை? வெள்ளி. இப்ப முன்தினம் என்னவா இருந்திருக்கும்? முன்தினம் வந்து சனியா இருந்திருக்கும். ரைட். அப்ப முன்தினத்துக்கு அடுத்த நாள் என்னது? முன்தினத்துக்கு அடுத்த நாள் நேற்று. இப்ப நேற்று என்னவா இருந்திருக்கும்? ஞாயிறு. பாத்தீங்களா? சிம்பிள், கடுலேஸ், சும்மா அந்த தனி கஜி கிரி கஜி வேலை தான். ரைட். நேற்றுக்கு அடுத்த நாள் அப்ப இன்னைக்கு இருக்குது இன்று. ரைட். இன்று என்ன நாளா இருக்கும்? திங்கள். இப்ப நாளை, நாளை என்ன நாள்? செவ்வாய். இப்ப பாருங்க புத்தா, நாளைக்கு மறுதினம் என்னது? நாளை கீழே எழுதிக்கிறேன். நாளைக்கு மறுதினம் இப்படி எழுதுறேன். மறுதினம் என்ன நாள்? மறுதினம் வந்து என்ன நாளா இருக்கும்? மறுதினம் வந்து புதன். ரைட். இதா வினா இல்ல. மறுதினத்துக்கு அடுத்த நாள் என்னவா இருக்கும்? வியாழன். என்ன விட? வியாழன்கிற விட. எவ்வளவு லேசு? கடுமையா லேசு தானே. ரைட். 2.5 மார்க்ஸ் ஈஸியா எடுக்கலாம். வாங்க அடுத்த வினாவுக்கு போவோம்.
10 ரூபாய் நம்ம கிட்ட கொடுக்குறாங்க. அப்புறம் இன்னொரு 5 ரூபாயும் கொடுக்குறாங்க, இன்னொரு 2 ரூபாயும் கொடுக்குறாங்க. இதை சொல்றாங்க, இது மூணையும் நீங்க தனித்தனியா பயன்படுத்தி சரி, இல்லாட்டி இது மூணுல ரெண்டை ஒன்று சேர்த்து சரி, இல்லாட்டி மூன்றையும் ஒன்று சேர்த்து சரி, எடுக்கக்கூடிய ஒன்றுக்கொன்று வேறுபட்ட பெறுமதிகள் எத்தனை இருக்குன்னு கேட்குறாங்க. இந்த வினா நம்ம ஃபைனல் பேப்பர்ல செஞ்ச வினா விட்டு ஒரு கொஞ்சம் மறுதலையான வினா ஒன்று. ரைட்டா? நம்ம சரியான ரூட்ல தான் போய்கிட்டு இருக்கோம். இப்ப நீங்க பாருங்க, இப்ப நம்ம கிட்ட என்னென்ன தாள் நாணயம் கொடுக்குறாங்க? 10 ரூபாய் கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தது 5 ரூபாய் கொடுக்குறாங்க, 2 ரூபாய் கொடுக்குறாங்க. இதெல்லாம் தானே தர்றாங்க. இப்ப இதுல ஒவ்வொன்றையும் தனித்தனியா பாவிங்க. ரைட்டா? இப்ப தனித்தனியா பாவித்தா 5 ரூபாயில ஒன்னு எடுத்துடலாம். அப்ப 5 ரூபாய் ஒரு வேறுபட்ட தனி பெருமானம் தானே. 10 ரூபாயில ஒன்னு எடுத்துடலாம். 10 ரூபாய்ங்கிறது ஒரு தனியான பெறுமதி தானே. 2 ரூபாயில ஒன்னு எடுத்துடலாம். அப்ப 2 ரூபாய்ங்கிறதும் ஒரு தனித்தனிப்பட்ட பெருமானம். இப்ப அடுத்ததையும் சேர்த்து எடுக்கிறேன். இப்ப இரண்டு இரண்டா எடுக்கிறேன். இப்ப ஐந்தையும் 10ஐயும் ஐந்தையும் சேர்ப்போம். அப்ப எவ்வளோ? 15 ரூபாய். இது மூணுல இருக்கா 15 ரூபாய்? இல்ல தானே. அது ஒரு பெருமை. அடுத்தது 10ஐயும் 2 ரூபாயும் சேர்ப்போம். 12 ரூபாய்ங்கிறது அது ஒரு தனி பெறுமதி. இந்த பெறுமதிகள்ல இருக்கா? இல்ல. ரைட். அடுத்தது இப்ப 5 ரூபாயையும் 2 ரூபாயையும் சேர்ப்போம். இப்படிதான் தனித்தனியா சேர்த்துக்கிட்டு போவோம். ரைட்டா? சேர்த்தா 7 ரூபாய். இன்னைக்கு தனியா இருக்கா? 7 ரூபாய் எங்கேயாச்சும் இருக்கா? இல்ல, ஒரு தடவை தான் வந்து. ரைட். இப்ப அடுத்தது என்ன செய்வோம்? இது எல்லாத்தையும் ஒண்ணா சேர்ப்போம். 10 ரூபாய், 5 ரூபாய், 7, 2 ரூபாய். எவ்வளோ? 17 ரூபாய். இப்ப இந்த தனிப்பெறுமதி எங்கேயாச்சும் இருக்கா? இல்ல. இதுக்கு அங்கிட்டு தயாரிக்க இயலுமானா இயலாது. இப்ப இந்த 2 ரூபாய் எங்கிட்டு கொண்டாந்து போட்டு இந்த 5 ரூபாயை இப்படி எழுதி செய்ய இயலாது. ஏன்? ஏன்னா எனக்கு 7 ரூபா பெறுமதி, மொத்த பெறுமதியை தானே கேட்கறாங்க. 7 ரூபா பெறுமதி வந்தனால இந்த எடுக்க இயலாது. ஏன்னா 2 ரூபாயோட 5 ரூபாயை கூட்டினாலும் 7 ரூபா தான், 5 ரூபாயோட 2 ரூபாயை கூட்டினாலும் 7 ரூபா தான். ரைட்டா? இப்ப எத்தனை முறைகள் இருக்கு? 1, 2, 3, 4, 5, 6, 7. எத்தனை முறைகள்? 7 முறைகள். எவ்வளோ? கட்டும் லேசு தானே. ரைட்டா? இலகுவா வினாவை புரிஞ்சுக்கோங்க புத்தா. புரிஞ்சதுக்கு அப்புறம் நான் வினாவை செஞ்சுட்டு போத்தா இருக்கேன். ரைட், வாங்க அடுத்த வினா.
ஒரு வாகனம் ஒண்ணு என்ன நடக்குது? இந்த வாகனம் வந்து அப்படியே ப்ருன்னு போகுது. போற நேரத்துல என்ன நடக்குது? இந்த வாகனம் சரியா சீரான கதியில, ரைட்டா? இந்த வாகனம் ஒரு ஹவருக்கு 100 கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓடுதுன்னா அதே 100 கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓடும். ஒரு ஹவருக்கு 50 கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓடுனா ஒரு ஹவருக்கு 50 கிலோமீட்டர்லயே தான் ஆகும். இந்த இன்னைக்கு இப்ப நிறைய விஷயம் உங்களுக்கு குழம்பும். இது என்ன சராசரி வேகம், சராசரி கதி அப்படின்னா ஒண்ணும் இல்லை. இப்ப ஒருத்தர் போற வேகத்தை வச்சு அவர் ஒரு மணித்தியாலத்துக்கு எவ்வளவு தூரம் போயிருப்பாரு, அவ்வளவுதான் விஷயம். ரைட்டா? இப்ப நம்ம உதாரணமா சொன்னா ஒருத்தர் 50 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போறாரு. இந்த 50 கிலோமீட்டர் ஸ்பீட்ல சராசரியா ஒரு அவர் பயணிக்கிற நேரத்துல இவர் எவ்வளவு தூரம் போயிருப்பாருன்னா 50 கிலோமீட்டர் ஒரு மணித்தியாலத்துக்கு. அதான் 1 ஹவர்னு போடுறோம், 50 கிலோமீட்டர் per hour. இதைத்தான் நம்ம புத்தா என்ன சொல்லுவோம் அப்படின்னா கதி, சராசரியான கதி. இவ்வளவுதான் விஷயம். ரைட்டா? இப்ப இவரு ஒரே சராசரியான ஒரு வேகத்துல போறாரு. அப்ப ஒரு ஹவருக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு தூரத்தை தான் இந்த பயணம் முடிகிற வரைக்கும் ஒரே சராசரியான கதியில தான் போறாங்க. ரைட். இப்ப என்னன்னா, இப்ப இவர் வந்து முதலாவது 10 நிமிடம் பயணத்தை போறப்ப, முதலாவது 10 நிமிடம் பயணத்தை போறப்ப அவர் போயிட்டு திரும்ப பாக்குறாராம். முன்னுக்கு போயிட்டு பாக்குறப்ப, அடடே நம்ம 10 நிமிஷம் தூரம் வந்துட்டோம். இப்ப 10 நிமிஷம் வந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்திருக்கு? இன்னும் அந்த மாதிரி 2 மடங்கு போகணும். அப்ப முழு பயணத்துலயும் இப்படி ஒரு இன்னொரு 10 நிமிஷமும் 2 மடங்குனா 2 10 நிமிஷம் தானே. இப்ப முழு பயணத்துலயும் இன்னும் ரெண்டு ரெண்டு 10 நிமிஷம், அதாவது மொத்தமா எவ்வளவு போறாரு? மொத்தமா அவரு 30 நிமிடங்கள் பயணம். ரைட். இந்த 30 நிமிடங்கள் பயணத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் இன்னும் எவ்வளவு தூரம் போனா இவர் முடிக்க வேண்டிய தூரத்துக்கும் இப்ப இவர் வந்து இருக்க தூரமும் சமனாகும் அப்படிங்கிறாங்க. ரைட். இப்ப இதுல மொத்தமா எத்தனை நிமிடம் எடுக்குது? 10, 20, 30. எத்தனை நிமிடம் எடுக்குது? 30 நிமிடம். இப்ப சமனா பிரிச்சா தானே அரைவாசி தூரம். இங்கிட்டும் சரியா இருக்கும், இங்கிட்டும் சரியா இருக்கும். அப்ப 30 நிமிடத்தை சரியா அரைவாசியா பிரிச்சா வர்ற விட எவ்வளோ? 15. இப்ப 30 அரைவாசியா பிரிக்கிறதுங்கிறது இரண்டால வகுப்போம். வகுத்தா வர விட எவ்வளோ? 15. ரைட்டா? இப்ப பாருங்க, அப்ப இவர் சரியா 15 கிலோமீட்டர் 15 நிமிஷம் போயிருந்தா தான் இன்னும் அவர் 15 நிமிஷம் போக இருக்கணுங்கிறது காட்டும். ஆனா அவர் ஏற்கனவே எத்தனை நிமிஷம் போயிருக்காரு? 10 நிமிடங்கள் போயிட்டார். இப்ப இன்னும் 15 நிமிடத்துக்கு வர எத்தனை நிமிடம் போகணும்? 5 நிமிடங்கள். எத்தனை? 5 நிமிடம். அதை எப்படி காணணும்னா 15ல இருந்து 10 கழிக்கணும். அவர் போன அளவை கழிச்சா எவ்வளோ? 5 நிமிடம். அப்ப இன்னும் அவர் எவ்வளவு தூரம் போகணும்? 5 நிமிடத்துக்கு தூரம் போகணும். ரைட்டா? நிமிடம் இல்ல, நிமிடங்கள்னு போடுவோம், அப்பதான் அழகா இருக்கும். ரைட். எவ்வளவு இலகு, எவ்வளவு இலகு. படம் ஒண்ணு வரைஞ்சா வினாவை செஞ்சாச்சு. ரைட்டா? நம்ம ட்ரிக்ஸை பயன்படுத்தாம வினாவை எப்படி செய்யணுங்கிறத நீங்களா ஊகிச்சு போற நேரத்துல வினாவை இலகுவா செய்யலாம். வாங்க அடுத்த ஒரு ஆள் இருக்காங்க. இந்த கீதாவுக்கு வந்து என்ன பழக்கம்னா பழைய முத்திரைகளை வாங்குறதுதான். இந்த கீதா யாருகிட்டயாச்சும் வந்து பழைய முத்திரைகள் வாங்கியிருக்காங்க. எவ்வளோ வாங்கிய விலை? முதலாவது தடவையில வாங்கியிருக்காங்க 20 ரூபாய்க்கு. எவ்வளவுத்துக்கு? 20 ரூபாய்க்கு முதலாவது தடவை வாங்கியிருக்காங்க. ரைட்டா? இந்த 20 ரூபாய்க்கு வாங்கி யாரு? கீதா தானே. யாருக்கு விற்கிறாங்க? ராணிக்கு. எவ்வளவுக்கு விற்கிறாங்க? 40 ரூபாய்க்கு அதே நாள்ல வித்துடுறாங்க. ரைட்டா? அதே நாள்ல 40 ரூபாய்க்கு வித்துடுறாங்க. இப்ப எவ்வளவு லாபம் வந்திருக்கும் இதுல கீதாவுக்கு? இந்தா பாருங்க, 20 ரூபாய்க்கு வாங்கி 40 ரூபாய்க்கு எவ்வளவு கூடுதலா விற்கிறாங்க. வாங்கிய விலையை விட எவ்வளவு கூடுதலா விட்டுறோமோ அவ்வளவுதான் நம்மளுக்கு லாபம். இது முதலாவது தடவை தானே. ரைட்டா? இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இப்ப 20 ரூபாய் லாபம். இப்ப இந்த கீதாவுக்கு இதை கொடுத்தோன்னே சரியான மனசு கவலை, இன்னும் கொஞ்சம் நம்ம லாபத்துக்கு விட்டுருக்கலாம். சரி, நம்ம என்ன செய்வோம்? இப்ப ராணி கிட்ட போயிட்டு கேட்கறாங்க, ராணி ராணி உங்ககிட்ட அந்த நான் வாங்கின முத்திரை எல்லாம் இருக்கா அப்படின்னு. ராணி சொல்லுது, ஆ இருக்கே, நான் தரமாட்டேன். இப்ப கீதா சொல்றாங்க, ரைட் ராணி, நான் இப்போ உங்களுக்கு என்ன செய்யறேன் அப்படின்னா, நான் உங்ககிட்ட 40 ரூபாய்க்கு தானே வாங்கினேன், நான் என்ன செய்றேன், நான் உங்களுக்கு 60 ரூபாய் தரேன். ராணி என்ன செஞ்சாங்க? ரைட், கீதா மாட்டிருச்சு, கீதாவுக்கு வித்துருவோன்ட்டு இப்ப ரெண்டாவது தடவையா என்ன செய்றாங்க? கீதா எவ்வளவுத்துக்கு வாங்குறாங்க? 60 ரூபாய்க்கு வாங்குறாங்க. இதுதான் விஷயம். ஆனா இந்த கீதாவுக்கு நினைச்சது நடக்கல. என்ன நடந்துச்சுன்னா, கேட்டிருக்காங்க ஒவ்வொருத்தவங்க கிட்ட போயிட்டு, என்கிட்ட முத்திரை கொஞ்சம் இருக்கு, நான் இதை உங்களுக்கு 100 ரூபாய்க்கு தாரேன், இல்லாட்டி 70 ரூபாய்க்கு தாரேன், லாபம் வரணும் தானே, 70 ரூபாய்க்கு தாரேன். யாருமே பார்த்தாங்க பார்த்தாங்க, எங்களுக்கு முத்திரைலாம் வேணாம், கடையிலே வாங்கிக்கிறோம் அப்படின்னு கீதா இதெல்லாம் வச்சு விற்கல வைக்காம வச்சிருக்கேன் இயலாது. கீதா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரைட், இதை நான் என்ன செய்யறேன் அப்படின்னா 10 ரூபா குறைச்சி 50 ரூபாய்க்கு தாரேன். அப்ப டக்குன்னு யாரோ ஒருத்தர் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்ப கீதா எவ்வளவு விட்டுருக்காங்க? இதை விட்டுருக்காங்க. விற்ற விலை வந்து எவ்வளோ?
50 ரூபாய். இப்ப இங்க எனக்கு கேட்கறது லாபமா நட்டமான்னு தானே கேட்கறாங்க. இங்க பாருங்க புத்தா, ஒரு பொருளை நம்ம வாங்கிய விலையை விட அதிகமான விலையில வித்தா தான் நம்மளுக்கு லாபம். ரைட்டா? இப்ப முதலாவது தடவை பாருங்க, கீதா 20 ரூபாய்க்கு வாங்கி ராணிக்கு 40 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அப்ப 20 ரூபாய் லாபம். அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்க, அதே கீதா இருக்க இல்லாம இந்த பொருளையே 60 ரூபாய்க்கு வாங்குறாங்க ராணி கிட்ட இருந்து. ராணி கிட்ட இருந்து வாங்கி எவ்வளவு விற்கிறாங்க? 50 ரூபாய்க்கு. நம்ம விற்ற விலையை விட ஒரு பொருளை, சரி, நம்ம வாங்கிய விலையை விட ஒரு பொருளை குறைவான பெறுமதிக்கு விற்றா அது நம்மளுக்கு நட்டம் தான். ரைட்டா? ஏன்னா நம்ம கிட்ட இருந்து அதிகமா காசு போயிருக்கும் தானே அந்த பொருளுக்காக, நம்மளுக்கு வந்த காசு குறைவா தான் இருக்கும். பாருங்க, 10 ரூபாய் நட்டத்துல தான் விற்கிறாங்க. எவ்வளோ? 10 ரூபாய் நட்டத்துல, மைனஸ் 10 ரூபாய். ரைட்டா? அப்ப எவ்வளவுக்கு எவ்வளவு இது லாபமா நட்டமா? இது வந்து நட்டமான ஒரு விற்பனை. ரைட். அப்ப இரண்டாவது விட வரணும். வாங்க அடுத்த வினாவுக்கு போவோம். நம்மளும் தாயக்கட்டை வரும் தாயக்கட்டை வரும்னு படிச்சா இந்த எக்ஸாம்ல என்னத்தை கொடுத்துருக்காங்க, அதை விட லேசான நான்முகியை கொடுத்து ஒரு கணக்கு கேட்டிருக்காங்க. ரைட்டா? இப்ப என்னன்னா நான்முகின்னு உங்களுக்கு தெரியும் தானே. நான்முகிங்கிறது நான்கு பக்கங்களும் முக்கோணங்களான ஒரு உரு தான் நான்முகி, ஒரு திண்மம். ரைட். இப்படி ரெண்டு நான்முகி இருக்கான். எப்படி ரெண்டு நான்முகி இருக்கான். அந்த ரெண்டு நான்முகில என்ன இலக்கங்கள் போடுறாங்களா? 1 தொடக்கம் 4 வகையான இலக்கங்கள் எழுதுறாங்களாம். ரைட். பாருங்க, இப்ப முதலாவது நான்முகில 1 2 3 4, 4 பக்கமா தான் எழுதியிருப்பாங்க. இரண்டாவது நான்முகில 1 2 3 4 இப்படி எழுதியிருப்பாங்களா இல்லையா? இப்படி எழுதியிருப்பாங்க. ரைட். இப்ப இதுல கூட்டுத்தொகையில தான் கணக்கே இருக்கு. ரைட். அங்க பாருங்க, இப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னா 1 2 3 4 1 2 3 4 இருக்கிறாங்க. இப்ப இதை அப்படியே கொண்டு போயிட்டு நிலத்துல வைக்கிறாங்க. வச்சோன்னே இந்த நிலத்து படுற நிலம் படாம இருக்க நான்முகிகளோட கூட்டுத்தொகை எவ்வளவா? நான்முகிகளோட கூட்டுத்தொகை வந்து ரெண்டு நான்முகிகளோட கூட்டுத்தொகை வந்து 15 தான். இப்ப நம்மளுக்கு இன்னொரு விஷயம் என்ன தெரியும் அப்படின்னா, இந்த நான்முகிகள் எல்லா பக்கத்தையும் கூட்டினா எவ்வளவு வரும்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ரைட்டா? இப்ப இதுல இருக்க 4 இலக்கங்கள் தானே எழுதியிருக்கோம். 1ல இருந்து 4 வரை. ஒன்னையும் ரெண்டையும் கூட்டினா 3, மூணையும் மூணையும் கூட்டினா 6, ஆறையும் நாலையும் கூட்டினா 10. இங்கேயும் அதே மாதிரி ஒன்னையும் ரெண்டையும் மூணையும் நாலையும் கூட்டுங்க, 4 பக்கத்துல இருக்கிறதையும் கூட்டுங்க. ஒன்னையும் ரெண்டையும் கூட்டினா 3, மூணையும் மூணையும் கூட்டினா 6, ஆறையும் நாலையும் கூட்டினா 10. மொத்தமா இந்த நான்முகில மொத்தமா எல்லா பக்கத்தையும் கூட்டி ஒண்ணு சேர்த்தா வந்து வர்ற பெறுமதி எவ்வளோ? 20. எவ்வளோ? 20. இந்தா 10ஐயும் 10ஐயும் கூட்டு. இதுல இப்ப நிலம் படாத பகுதிகளோட கூட்டுத்தொகை எவ்வளோன்னா 15. அப்ப நிலம் படுற பகுதிகளோட கூட்டுத்தொகையை காண இந்த 20ல இருந்து 15 கழிங்க. கழிச்சா அது எவ்வளோ? 5ஆ இருக்கும். என்னது? 5ஆ இருக்கும். அது அப்ப நிலம் படுற, நிலத்துல படுற நான்முகிகளோட கூட்டுத்தொகை எவ்வளோ? நான்முகி பக்கங்களோட கூட்டுத்தொகை எவ்வளோ? 5. இலகுவான வினா போல. Right. மீண்டும் ஒரு நுண்ணறிவு செய்வோமா பகுதியில சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற நான் விஜயகுமார். Theeban.